அனைத்து சொந்தங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் மதன் விவசாயி. இந்த மினி விழாக்கு எதை பற்றின்னு போய் பார்த்தீங்களா? என்னப்பா ஏஆர்எஸ் சில்க்ஸ் காட்டுறியப்பா, என்னப்பா என்னப்பா ஏதுப்பான்னு கேட்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க. பணம் கூட போதுமான்னு கேட்டால் பத்தாதுன்னு தான் சொல்லுவோம். சாப்பாடு ஒன்று தாங்க போதும் போதுங்கிற அளவுக்கு இருக்கும். போதுன்னு சொல்கிற ஒரே பொருள் பார்த்தீங்கன்னா சாப்பாடு தாங்க. அந்த சாப்பாடே அன்லிமிட்டடாக கொடுக்குற, வெரைட்டி ரைஸில் அன்லிமிட்டடாக கொடுக்குற கடைக்கு தாங்க இன்றைக்கி விசிட் பண்ணியிருந்தோம். அது என்ன கடைன்னு தானே கேட்குறீங்க? ஹோட்டல் தாய்மாமன் விருந்துங்க. அது நாமக்கல் சேலம் ரோட்டில் ஏஆர்எஸ் சில்க்ஸுக்கு ஆப்போசிட் சந்தில் தாங்க நம்ம ஹோட்டல் தாய்மாமன் விருந்து அமைஞ்சிருக்குங்க. அந்த கடைக்கு தாங்க விசிட் வந்திருக்கோம். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா சுட சுட பிரியாணி, காளான் பிரியாணி, chicken biryani, chicken noodles, tandoori ரொட்டி, சிக்கன் ரைஸ், புரோட்டா, கொத்து புரோட்டா, பொடி ரோஸ்ட், நெய் ரோஸ்ட்டு, அதுக்கு ஃபைனல் டச்சாக சாப்பாடு வாங்கி ரசம், இது எல்லாமே ஒரே ஒரு 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா நம்ப முடியுமாங்க? அப்படி தாங்க நானும் நம்பாமல் போய் பார்த்தேன். இது எல்லாமே உண்மைதாங்க. அப்புறம் தான் பார்த்தேன், நம்ம இலைய போட்டு தண்ணி போடுறோம், தண்ணி போடுறோம்னு நினச்சிக்காதீங்க. இலைக்கு தண்ணியை போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரியாணி ஒன்று ஆர்டர் போட்டேங்க. பிரியாணிக்கு அப்புறம் பிரியாணிக்கு ஒரு கிரேவி ஒன்று, ஒரு தயிர் பச்சடி ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டு சிக்கன் ரைஸ் வாங்கினேங்க. சிக்கன் ரைஸ் வாங்கின கையோட ஒரு கொத்து புரோட்டா கொஞ்சம் வாங்கினேங்க. கொத்து புரோட்டா வாங்கினதுக்கப்புறம் ஃபைனல் டச்சாக இது எது எல்லாத்தையும் சாப்பிட்டாலும் வெள்ளை சாப்பாடு வாங்கி ரசம் சாப்பிட்ற சுகமே சுகந்தாங்க. ஃபைனல் டச்சாக வெள்ளை சாப்பாடு வாங்கி ஒரு ரசத்தில் ஒரு புடி பிடிச்சிட்டு, என்னப்பா அவ்வளோதான் நினச்சா ஃபைனல் டச்சாக குழிப்பணியாரம் காட்டுறியே அப்படிங்கிறீங்களா? இந்த கடையிலேயே ஃபேமஸாக இருக்கிறது இந்த குழிப்பணியாரம் தாங்க. ஃபைனல் டச்சாக குழிப்பணியாரத்தில் எண்ணெயை ஊற்றி சுட சுட கொண்டாந்து வைக்கிற அழகே அழகு தாங்க. அதுவும் பச்சை மிளகாவோட சாப்பிட்ற அழகு. குழிப்பணியாரத்துக்கு 1000 கோடி ரூபாய் கொடுத்தாலும் குழிப்பணியாரத்துக்கு ஈடாகாதுங்க. அதுக்கப்புறம் வந்தவங்களையும் எல்லாத்தையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு மறக்காமல் ஃபைனல் டச்சாக குழிப்பணியாரம் சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் தாய்மாமன் ஹோட்டல் தாய்மாமன் விருந்தா நீங்களும் ஒரு டைம் நாமக்கல்ல இருந்தால் விசிட் பண்ணி பாருங்கள். எனக்கு சுவையும் கவனிப்பும் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் போய் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு, இல்லை இந்த கடைக்கு நீங்கள் முன்னாடி வந்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவரோட உழைப்பும் உயர்வு தாங்க. அவர் பேசுகிற பேச்சே ஒரு தன்மையாக இருக்குதுங்க. ஃபைனல் டச்சாக பில்லு கொடுக்குறப்ப அவர் இவ்வளவும் செய்கிறாரு, அவரை காட்டாமல் இருந்தால் எப்படின்னு தாங்க அவரையும் காட்டிட்டேன். மறக்காமல் மதன் விவசாயி யூடியூப் சேனல், மதன் விவசாயி இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க மறக்காமல். அப்போ தான் இது மாதிரி நோட்டிஃபிகேஷன்.